இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னா, மரண படுக்கையில் ஒரு தந்தை அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்கிட்ட, நீ தாம்மா எல்லாம், நீ தான் என்னை பார்த்துக்கிற அப்படின்னு மனம் விரும்பி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவரோட இறுதி காலகட்டத்தில் படுக்கையோட படுக்கையாக இருக்கும்போது கூட ஒரு தாய்க்கு தாயா அந்த அப்பாவை தன்னோட குழந்தைய பார்த்தா எப்படி பார்ப்போம், ஒரு கூச்சமே இல்லாம அந்த துணிகளை துவைக்கிறதா இருக்கட்டும், அவர் குளிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு தன் அப்பாவை வந்து குழந்தை மாதிரி பார்ப்பாங்க. இன்று மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் என்னென்ன திதி வருதோ, என்னென்ன விஷயங்கள் அவர் செய்யணுமோ அதெல்லாமே ஒரு பையனை பெத்திருந்தா, இல்லை பெத்த பையன் சரியா இருந்திருந்தா அவருக்கு என்னெல்லாம் மரியாதை கிடைச்சிருக்குமோ அதெல்லாம் பெண்ணாக நான் அவருக்கு அதை செஞ்சே தீரணுங்கிற உறுதியா இருந்து அதுக்கான எல்லா செலவையும் கொடுத்து கூட நின்று அது கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கக்கூடிய அத்தனை பெரிய ஆளுமை நிறைந்த பெண்மணி தான் ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண். அது அவங்க வெளிக்காட்டிக்கிறது நம்மளுடைய கற்பிலும் அப்படி ஆண் தான் வலிமையானவன் அப்படின்னு. இங்க உடல் வலிமையை விட மனோ வலிமை தான் இங்க ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட தோல்வியும் தூக்கி நிறுத்தக்கூடிய வல்லமை பெண்களுக்கு உண்டு. அதுலயும் இது குறிப்பா சிம்ம ராசி சிம்ம லக்னம் தயங்கவே மாட்டாங்க, அசரவே மாட்டாங்க, கலங்கிடவே மாட்டாங்க, சோர்ந்து அப்படி இடிஞ்சு போய் உட்காரல. பார்க்கலாம், ஒரு கை பார்த்துடலாம். நான் வந்தா அங்க சத்தம் போடக்கூடாது, நான் வந்து உட்காந்துக்கப்புறம் அங்கே சைலன்ஸ், கீப் சைலன்ஸ் இல்லை, இவங்க வந்தாலே அங்கே சைலன்ஸ் தான். அப்ப இவங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இவங்க வாக்கப்பட்டு போன இடத்துலையும் சரி, இவங்க பிறந்த வீட்லையும் சரி, ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண் அந்த வீட்டுக்குள்ள வருதுனாலே, இல்லை அந்த அலுவலகத்துக்குள்ள வருதுனாலே அங்க பின் ட்ராப் சைலன்ஸ் தான். வணக்கம். இன்று நாம சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்களுடைய குணாதிசயங்கள், அவங்க வாழ்க்கை முறை, அவங்களுடைய எண்ணங்கள், அது எல்லாத்தையுமே பார்க்க போறோம். சிம்மம் அதன் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். கடகத்தை பற்றி பேசும்போது நான் சொல்லியிருப்பேன் சென்ற காணொலியில, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் அந்த கட்டத்தில் வந்து தனி வீடு. அவங்க வேற எந்த ராசியோடும் தன்னுடைய இதை வந்து விட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. அப்போ சூரியனின் அதிபதி, சூரியன் தான் இவங்களுடைய அதிபதி. இவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னா, தோற்றத்தில் பெண், உள்ளத்தில் ஆண். ரொம்ப மிடுக்கா, ரொம்ப தலை நிமிர்ந்து, ரொம்ப ஒரு ராஜ பார்வையோடு தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பொருளாதார நிலையில, அவங்க வாழ்க்கை சூழல்ல எந்த நிலையில இருந்தாலும் சரி, irrespective of their status, அவங்க எப்பவுமே தன்னை ஒரு ராணியாக தான் யோசிப்பாங்க. எல்லாரும் நம்மளை மதிக்கணும், கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். நாம் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் நமக்கு யாரும் அட்வைஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது இருக்கும். அவங்க எல்லாருடைய இன்புட்ஸையும் எடுத்துப்பாங்களே தவிர இறுதி முடிவு அவங்களோட தான் இருக்கும். அப்ப இந்த அளவுக்கு ஒரு ஆளுமையான குணம் படைத்த ஒரு பெண்மணி நாட்டை ஆளக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க. நாட்டையே ஆளக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஆளுமை இருக்கும்போது வீட்டை ஆளும் தன்மையாகவும் இருக்கும். இப்போ ஒரு சிம்ம ராசி பெண், சிம்ம லக்னத்து பெண், தான் பிறந்த வீட்லையும் அவதான் ராணி, புகுந்த வீட்டுக்கும் அவதான் ராணி. அப்ப ஒரு தந்தை அப்படிங்கிறவரு அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண் மீது மிகுந்த அன்பா இருப்பார். எப்படின்னா, இல்லை இந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா தான் உலகமாவே இருக்கும். ஒரு பையனை பெத்தா எந்த மாதிரி எதிர்பார்ப்பு அந்த தந்தைக்கு இருக்குமோ அத்தனை எதிர்பார்ப்புகளும் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண் குழந்தைகிட்ட அவங்க அப்பா வச்சிருவார். எனக்கு நீதாம்மா எல்லாம், நீதாம்மா என்ன நல்லா பாத்துக்கிற, அண்ணன் என்னம்மா அவன் பாதினா வீட்டில் இருக்க மாட்டேங்கிறான், நீ தான் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும், அப்பாவுக்கு என்ன சாப்பாடு வேணும், அப்பாவுடைய திங்கிங் எப்படி இருக்கும், இதெல்லாம் நீ தான் அம்மாவோட நீ தான் நல்லா பார்த்துக்கிற அப்படின்னு மட்டும் அவங்க அப்பா சொல்லட்டுமே, இந்த பொண்ணுக்கு அவ்வளோதான், அப்பாவை பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு, அண்ணன் தம்பியெல்லாம் இல்லை, நான் தான் அவருக்கு எல்லாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதை செயல்முறைக்கு உட்படுத்தும். அதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சும்மா ஒரு புகழ்ச்சி விரும்பி மட்டும் நீங்கள் ஒரு சிம்மராசி சிம்மலக்கணத்து பெண்ணை புகழ்ச்சி விரும்பின்னு மட்டும் நீங்கள் அதை சாப்டர் க்ளோஸ் பண்ண முடியாது. புகழ்றது பிடிக்கும் அப்படின்னா எல்லாருக்கும் தான் புகழ்றது பிடிக்கும். ஆனால் அந்த புகழ்ச்சிக்கு விருப்பப்பட்டு தான் செய்ய வேண்டிய விஷயங்களையும் கரெக்டாக மற்றவங்க செஞ்சிருவாங்க. இப்போ ஒரு தந்தை தன்னை வந்து புகழ்றாரு, தன் நீ தான் எல்லாம்னு சொல்றாரு, தன்னை நம்புறாரு, தன்னை நேசிக்கிறாரு, தன் மீது பெரிய நம்பிக்கை வச்சிருக்காருன்னு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த தந்தையோட இறுதி காலம் வரைக்கும் தன்னாலான அத்தனை விதத்துலையும் ஒரு ஆணுக்கு ஆணாக, மகனுக்கு மகனாக, மகளுக்கு மகளாக, பெண்ணுக்கு பெண்ணாக, ஆணுக்கு ஆணாக அந்த தந்தையோடு உடன் நிற்கிறது எல்லாமே அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண் தான். இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னா, மரண படுக்கையில் ஒரு தந்தை அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண் கிட்ட நீ தாம்மா எல்லாம், நீ தான் என்னை பார்த்துக்கிற அப்படின்னு மனம் விரும்பி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவரோட இறுதி காலகட்டத்தில் படுக்கையோட படுக்கையாக இருக்கும்போது கூட ஒரு தாய்க்கு தாயா அந்த அப்பாவை தன்னோட குழந்தைய பார்த்தா எப்படி பார்ப்போம், ஒரு கூச்சமே இல்லாமல் அந்த துணிகளை துவைக்கிறதா இருக்கட்டும், அவர் குளிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு தன் அப்பாவை வந்து குழந்தை மாதிரி பார்ப்பாங்க.
தன்னோட குழந்தை தானே அப்படின்னு தூக்கி வச்சு அவரை உட்கார வச்சு ஸ்டூலில் உட்கார வச்சு குளிப்பாட்டுறது, இதெல்லாம் நான் கண்ட உண்மை. நான் நேரில் பார்த்ததை தான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஜஸ்ட் ஒரு சிம்ம ராசி பெண் மட்டும் இல்லை, குடும்பத்துக்காக வாழ்றவங்க தான் அந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன பெண்கள். அப்ப தந்தை மீது அதீத அன்பு இருக்கும். அப்ப மரணத்தின் போதும் ஒரு பெண்ணாக நான் வந்து சுடுகாட்டுக்கு போக முடியாது, இடுகாட்டுக்கு போக முடியாதுன்னு தடுக்கிறீங்களா? சரி, ஓகே. அண்ணன் தம்பி கைவிட்டா கூட அங்க இருக்கிற அந்த பூசாரியவோ அந்த அங்கே அந்த ஈமச்சடங்கு செய்கிற அந்த நபரை கூப்பிட்டு, அண்ணன் சாஸ்திர சம்பிரதாயங்கள் ஒரு பெண் அப்படிங்கிறதுனால என்ன அந்த கடைசி காரியங்களை செய்யக்கூடாதுன்ற நீதி இருக்கு, இருந்துட்டு போகுது. ஆனால் எங்கள் அப்பா சகல மரியாதையோட வழி அனுப்பப்படணும் அப்படிங்கிறது நான் விரும்புகிறேன். அதுக்கு என்னென்ன செலவாகுதோ, அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நான் தர்றேன். இன்று மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் என்னென்ன திதி வருதோ, என்னென்ன விஷயங்கள் அவர் செய்யணுமோ அதெல்லாமே ஒரு பையனை பெற்றிருந்தா, இல்லை பெத்த பையன் சரியா இருந்திருந்தா அவருக்கு என்னெல்லாம் மரியாதை கிடைச்சிருக்குமோ அதெல்லாம் பெண்ணாக நான் அவருக்கு அதை செஞ்சே தீரணுங்கிற உறுதியாக இருந்து அதுக்கான எல்லா செலவையும் கொடுத்து கூட நின்று அது கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கக்கூடிய அத்தனை பெரிய ஆளுமை நிறைந்த பெண்மணி தான் ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண். அப்ப இத்தனை ஒரு வீரியம் உள்ள பெண்கிட்ட எவ்வளவு பெரிய வீராப்பும் எவ்வளவு பெரிய ஒரு அழுத்தமும் இருக்கும். ஜெயிக்கணும், வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும். யாரும் நம்மளை வந்து கீழ்மையா பாத்திரக்கூடாது, யாரும் நம்ம மீது இறக்கப்பட்டக்கூடாது. இப்படி போயிடுச்சு அவன் வாழ்க்கைன்னு யாரும் நம்மளை சொல்லிடக்கூடாது. நான் நல்லா இருக்கேன், நல்லா தான் இருப்பேன், எனக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த உயர்ந்த பண்பு இந்த பொண்ணுங்கள்ட்ட இருக்கும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்கள்கிட்ட. ஒரு சிம்ம ராசி பெண், சிம்ம லக்னத்து பெண் ஒரு ஆண் இல்லை, ரெண்டு ஆண் இல்லை, 10 ஆண்களுக்கு சமம். 10 ஆண்கள் சேர்ந்தா என்ன ஒரு வலிமையும் என்ன ஒரு பலமும் மனோதிடமும் இருக்குமோ அது அத்தனையும் இந்த பொண்ணுங்கள்ட்ட இருக்கும். அதான் சொன்னேன் நான் ஆரம்பத்தில், இந்த காணொலி ஆரம்பத்திலேயே, தோற்றத்தில் பெண், உள்ளத்தில் ஆண். ஆண் அப்படின்னா பொது புத்தியில வந்து ஆண் தான் வீரமானவன், ஆணால தான் எல்லாம் சாதிக்க முடியும், ஆண் போல இல்லை அப்படின்னு பொது புத்தி இருக்கு. ஆனா உண்மையில் வலிமையானவர்கள் பெண்கள் தான். அது அவங்க வெளிக்காட்டிக்கிறது நம்மளுடைய கற்பிதம் அப்படி, ஆண் தான் வலிமையானவன் அப்படின்னு. இங்க உடல் வலிமையை விட மனோ வலிமை தான் இங்க ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட தோல்வியையும் தூக்கி நிறுத்தக்கூடிய வல்லமை பெண்களுக்கு உண்டு. அதுலயும் இது குறிப்பா சிம்ம ராசி சிம்ம லக்னம் தயங்கவே மாட்டாங்க, அசரவே மாட்டாங்க, கலங்கிடவே மாட்டாங்க, சோர்ந்து அப்படியே இடிஞ்சு போய் உட்காரல. பார்க்கலாம், ஒரு கை பார்த்துடலாம், நம்மளால முடியாதா, எவன் நமக்கு தேவை, நான் தான் இங்க அப்படின்றவாங்க. அப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன பெண்களுக்கு மாமியாரோட கிளாஷ் உண்டு. பெண்ணுக்கு பெண்ணே எதிரிலாம் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் தான். சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்ணை எதிர்க்காத பெண்ணே இல்லை. இவங்க போவாங்க, ஒரு பார்வை தான், ஒரு லுக்கில் ஆஃப் பண்ணிடுவாங்க. அதாவது சும்மா மிரட்டுறது, உதார் விடுறது, அடிதடி பண்றது மட்டும் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண்கள் அப்படின்னு நம்ம வந்து அதை முடிச்சிட முடியாது. நான் பார்த்துக்கிறேன், பேசாம இருங்க, உங்களுக்கு செய்ய வேண்டியதை கரெக்டாக செய்கிறேன், உங்களுக்கு வர வேண்டியது கரெக்டாக வந்துடும், பேசக்கூடாது அப்படின்னு ஒரு ஆண் எப்படி சொல்லுவானோ அது மாதிரி இவங்க சொல்லி அந்த கடமையை செஞ்சிருவாங்க. அங்கதான் அவங்க உயர்ந்து நிற்கிறாங்க. அப்ப கமாண்டிங் ரெஸ்பெக்ட், நான் வந்தால் அங்கே சத்தம் போடக்கூடாது, நான் வந்து உட்காந்துக்கப்புறம் அங்கே சைலன்ஸ், கீப் சைலன்ஸ் இல்லை, இவங்க வந்தாலே அங்கே சைலன்ஸ் தான். அப்போ இவங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இவங்க வாக்கப்பட்டு போன இடத்துலையும் சரி, இவங்க பிறந்த வீட்லேயும் சரி, ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண் அந்த வீட்டுக்குள்ளே வருதுனாலே, இல்லை அந்த அலுவலகத்துக்குள்ள வருதுனாலே அங்கே பின் ட்ராப் சைலன்ஸ் தான். ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஒரு வைப்ரண்ட்டாக இருப்பாங்க, அப்படி கண்ணீர் தான் இருக்கும். சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண் இந்த இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னாலே அந்த ஒரு வைப்ரேஷன் இருக்கும், வைப்ரண்ட்டாக இருக்கும். அவங்க பேசும்போது அந்த கணீர் கணீர் கணீர்னு இருக்கும். ஒரு பெண் பேசுவதை போல இருக்கும், ஆண் பேசுவதை போல இருக்கும், ஒரு ஆளுமையாக இருக்கும், ஒரு தன்னிகரற்ற தன்மையோட ஒரு ஒரு கம்பீரமாக பேசுவாங்க. அவங்க பேசுனதுக்கப்புறம் அங்கே எதிரிலேருந்து எந்த ஒரு இதுவும் நம்ம திருப்பி பேச முடியாது. ஒரு சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. அங்கே ஒன் வே ப்ராசஸ் தான். நான் தான் நம்பர் 1. அதாவது பிராண்டட்னு ஒரு வார்த்தை நீங்கள் இங்கிலீஷில் கேள்விப்பட்டிருக்கீங்க. பிராண்ட் அப்படின்னா மனிதர்களுமே பிராண்ட் இருக்கு. ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய், ரெண்டு காது உள்ளவன் எல்லாரும் மனுஷன் இல்லை. அந்த எண்ணங்கள் தான் உங்களுடைய பிராண்டை நிர்ணயிக்கிறது. இப்போ கூட சமீபத்தில் புஷ்பா 2 படத்துல பிராண்ட் நான் தான், என் பேர் தான் பிராண்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன பெண் அவ தான் பிராண்டே, இங்க நான் தான் அப்படிங்கிறப்ப அவங்க உடுத்துற உடையா இருக்கட்டும், அவங்க பயன்படுத்துகிற பொருட்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பிராண்டடான ப்ராடக்ட்ஸ் தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவர்களே ஒரு பிராண்டடான மனுஷி தான். மோட்டிவேஷன் அப்படிங்கிறப்போ இவங்க மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருப்பாங்க. மற்றவங்களுடைய விஷயத்தை இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. மற்றவங்களோட செயல்கள் வந்து இவர்களால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டதாக இருக்கும். இவர்களை பார்த்து பலர் கடைபிடிப்பாங்க. தான் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை மற்றவர்கள் ஃபாலோ பண்ண நினைப்பாங்க. தான் சொல்ற பேச்சை கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. தான் சொன்ன பேச்சுக்கு மறு பேச்சு வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. மற்றவர்கள் இவர்களுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது. மற்றவர்கள் இவர்கள் எதிர்த்து பேசினாலும் இவர்களுக்கு ஆகாது, பிடிக்காது. இவர்கள் பணிந்து செல்லவோ தணிந்து செல்லவோ தாழ்ந்து போகவோ பிடிக்காது, முடியாது, வராது. அப்ப இவங்க பார்க்கறதுக்கு இந்த பொண்ணு வந்து ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்கா, ரொம்ப யார் பேச்சு கேட்க அப்படி இருக்குமே தவிர, ஆனால் அவங்களோட செயல்களில் வந்து ஒரு தாராள குணம், ஒரு சுயநலமற்ற தன்னலமான ஒரு அமைப்பு, மற்றவர்களும் இதில் நன்மை அடையணுன்ற எண்ணம், மற்றவர்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எல்லாமே சிம்ம ராசி சிம்ம லக்னத்துடைய கரங்கள் தான். ரொம்ப அந்த குழந்தைகள் மீதெல்லாம் ரொம்ப பாசம் வச்சிருவாங்க. மற்ற நண்பர்களுக்காக இறக்கப்பட்டு நண்பர்களால் வந்து அவஸ்தைப்பட்டது எல்லாமே இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்கள் தான். ஏன்னா உதவின்னு கேட்டால் இவங்களை செய்யாமல் இருக்க முடியாது. ராஜா இல்லை, ராணி இல்லை. பொதுவாகவே சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கப்பெண்ணுனாலும் இவங்க தான், சிம்ம பெண்ணாலும் இவங்க தான். சிம்ம பெண் எல்லாமே சிங்கப்பெண் தான். ஏன்னா ஒரு ஒரு ராணியிடம் வந்து ஒருத்தர் வந்து உதவின்னு கேட்டார்னா வந்தவன் யாரு, அவனுடைய ஏரியா எது, அவன் குடும்பம் என்ன, அவன் எந்த யாரை சேர்ந்தவன், எங்கே இருக்கான், அதெல்லாம் பார்க்க முடியாது. உதவியா இருந்தா புடி. இந்த உதவி செஞ்சு வீண் ஜம்பத்துக்காக, புகழ்ச்சிக்காக, பாராட்டுக்காக நம்மள்கிட்ட வந்து கேட்டுட்டானே, நம்மள்கிட்ட வந்து கேட்டாங்களே அப்படின்னு அள்ளி கொடுத்து அவஸ்தைப்படுறது எல்லாமே சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண்கள் தான். ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே ஒரு சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண் பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டை நான் தான் அந்த சேர்மனாக இருப்பேன், நான் தான் வந்து செக்ரட்டரியாக இருப்பேன், நான் சொல்கிறதான் கேட்கணும், நான் சொல்லும் போது தான் தண்ணி போடணும், நான் சொல்லும் போது தான் கரண்ட் போடணும் அப்படின்னு அங்கே அராஜகம் அந்த மாதிரி ஒரு ஆளுமையா சுத்துறது எல்லாமே இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண்கள் தான். அந்த சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண்கள்கிட்ட நீங்க பொறுப்புகள் கொடுத்து பாருங்களேன். ஒரு கூட்டத்தை சமாளிக்கவே முடியல, ரொம்ப அன்ரூலியா இருக்கு, இந்த அசோசியேஷன்ல வந்து ஒரு அமைப்பே கொண்டு வர முடியல அப்படிங்கிறப்ப நீங்க ஆராய்ந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி இவங்க சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண் கிட்ட போய் இந்த கூட்டத்தை நீங்க தான் சமாளிக்கணும், இந்த ஒரு குழப்பத்துக்கு நீங்க தீர்வு கொண்டு வரணும், இந்த விஷயத்தை நீங்க தான் வந்து ஒரு யுனைட்டியாக கொண்டு வரணும் அப்படின்ட்டீங்கன்னா அங்க அந்த சிம்மம் வந்து உட்காந்து கர்ஜிக்கும் போது நண்டு சிண்டெல்லாம் அடங்கி தான் போகணும். இதை நீங்கள் செயல்முறைப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். அது சின்ன வயசு பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு நடுத்தர வயசு பெண்ணாக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்த ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழும் காலம் எல்லாம் அரசியாக, ஒரு ஆளுமையாக, ஒரு மகாராணியை தான் வாழ்வாங்க. அவங்களோட பார்வைக்கு அந்த கூட்டம் அடங்குங்க. அதே போல ஒரு ஸ்கூல்ல ஒரு சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண் இருக்கான்னு வச்சுங்களேன், சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண் குழந்தை, இதை நீங்க வந்து பேரண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க பெண் குழந்தை சிம்மராசி சிம்ம லக்னமா இருந்து ஸ்கூல்ல டெய்லி பிரச்சனை சார், டீச்சர் ஃபோன் பண்ணிடுறாங்க, அடிச்சிட்டா என் பொண்ணு, இந்த உங்க பொண்ணு வந்து கூட படிக்கிற பசங்களை அடிச்சிட்டா, இன்னொரு பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டா, என்னையவே எதிர்த்து தான் பேசுறா, பிரின்சிபால்கிட்ட போய் நிற்கிறா, இப்படின்னு தினசரி பஞ்சாயத்து வந்து உங்க சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண்காக நீங்க போய் ஸ்கூல்ல நிற்காத பேரண்ட்ஸே கிடையாது. கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது ஏதோ ஓவர் நைட்ல வர்ற குணாதிசயம் கிடையாது, பிறப்புல இருந்தே வரும். ஒரு சிம்மராசி சிம்ம லக்னத்து பெண் குழந்தைகிட்ட வந்து நீங்க வந்து கட்டாயப்படுத்தி எதுவுமே செய்ய வைக்க முடியாது. அதுக்கு தோசை வேணும்னா நீங்க தோசை சுட்டு தான் ஆகணும், தோசை போய் கடையில் வாங்கிட்டு வான்னு சொல்லிடும். இட்லி இருக்கேம்மா, அதே மாவு தாம்மா, நான் வந்து இட்லியா ஊற்றிட்டேன், உன்னை நான் இட்லியா பண்ண சொன்னேன், நான் உன்னை தோசை தான் பண்ண சொன்னேன், போய் தோசை பண்ணிட்டு வா, இல்லை தோசை வாங்கிட்டு வா, எனக்கு சாப்பாடே வேண்டாம். மானம், ரோஷம், சூடு, சொரண, வெக்கம், ஐயோ கம்பீரம், எனக்கு வேணும்னா வேணும், நீ தாமதப்படுத்துற, இல்லை எனக்கு தர்றேன் தரேன்னு ஏமாத்துறியா, இனிமே எனக்கு வேண்டாம் வேண்டாம். ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண் கிட்ட கொடுத்த வாக்கை நீங்க காப்பாத்தி ஆகணும். ஏன்னா அவங்களே அப்படி இருப்பாங்க. நம்ம ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், நம்ம ஒரு விஷயம் சொல்லிட்டோம், ஒருத்தருக்கு தர்றேன்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்களை கூட எதிர்பார்ப்பாங்க. சின்ன விஷயம் தானே, இதை நம்ம இதை நம்ம வந்து காப்பாற்றலைன்னா என்ன இப்போ கிடையாது, நாளைக்கு நம்மளை வந்து குறை சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகிறது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் சின்ன விஷயத்துல கூட. அப்ப தான் பராமரிக்கக்கூடிய, தான் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த குணாதிசயத்தை, அதே குவாலிட்டியை தன்னோடு பழகக்கூடிய அத்தனை பேரும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்களுடைய குணாதிசயமா இருக்கும். அப்ப கணவர் படுற பாடு நினைச்சு பாருங்க. கணவர் மீது அன்பு இருக்கும், மனைவியா நம்ம வந்து அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணுங்கிற அந்த கடமை உணர்ச்சி இருக்கும். ஆனா இந்த பொண்ணோடைய அந்த கடமை உணர்ச்சியை அடிமைத்தனமாக நீங்க நினைச்சிட்டீங்கன்னா வெகுண்டு எழுந்துருவாங்க. ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்ணோடைய அந்த பெர்ஃபெக்ஷனையும் அந்த டியூட்டி கான்சியஸையும் அந்த அன்பையும் பண்பையும் உங்களுக்கு சாதகமாக சூழ்ச்சிகரமாக நீங்க பயன்படுத்திக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா எரிமலை வெடிச்சிரும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அந்த பொண்ணோடைய விஸ்வரூபத்தை உங்களால் தாங்கவே முடியாது. அப்படியே வெடிச்சு சதிர் பிளாஸ்ட் பண்ணிட்டு வந்துடும். அந்த பொண்ணுடைய தன்மானத்துக்கோ சுயமரியாதைக்கோ அந்த பொண்ணுடைய அந்த ஒரு மரியாதைக்கோ ஒரு சிறு பங்கம் சிறு களங்கம் ஏற்பட்டாலும் பிளாஸ்ட் தான். அந்த பொண்ணுடைய அந்த அந்த ருத்ர தாண்டவத்தை அந்த மகா காளியா மாறுறத உங்களால அதை தாங்கவே முடியாது. அந்த நெருப்போடைய அந்த வெப்பத்தை தகிக்கும் நெருப்போட வெப்பத்தை யாராலும் தாங்க முடியாது. அது நெருப்பு நெருப்பு, அதாவது சொல்லுவார் இல்லையா வடிவேலு, தீ குழம்பு அக்னி குழம்பு, அது எல்லாமே இந்த சிம்ம ராசி சிம்ம பெண்கள் தான். அப்ப ஒரு தீபத்தை எப்படி தொட்டு தானே வணங்க முடியும்? நீங்க தீபத்தோட விளையாட முடியுமா? ஒரு நெருப்போட விளையாட முடியுமா? நெருப்போட விளையாடாதீங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்ணை வந்து அப்படியே கற்பூரமா நீங்க அப்படியே தொட்டு வணங்கி நல்லா இருமா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு பணிவா இருந்தீங்கன்னா எப்படி தீபத்தை தொட்டு வணங்கினா அது உங்களுக்கு ஆசீர்வதிக்குமோ, அதே போல ஒரு சிம்மராசி சிம்ம பெண்கிட்ட அமைதியாகவும் அன்பாகவும் அனுசரணையாகவும் நீதாம்மா எல்லாம் உனக்கு உன்னால நல்லா இருக்கமான்னு சொல்லி பழகுங்க. அந்த பொண்ணு உங்களுக்கு உயிரே கொடுக்கும். அதுதான் எங்க மேன்மை. வெறும் புகழ்ச்சி விரும்பி மட்டும் இல்லை, அந்த அந்த புகழ்ச்சிக்காக கரெக்டா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறதும் இந்த சிம்மராசி சிம்ம பெண்கள் தான். அப்ப சிம்மராசி சிம்ம பெண்ணுடைய அன்பை வந்து நீங்க சம்பாதிங்க, அந்த அன்பை பேணிக்காருங்க, அந்த அன்புக்கு உண்மையா இருங்க, அந்த அன்புக்கு நேர்மையா இருங்க. அவர்கள் உங்களுக்கு சகல விதத்திலையும் உங்களுக்கு வந்து கூட நிற்பாங்க. அப்ப சிம்மராசி பெண்களை நல்ல விதத்துல பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய திறமை. சிம்மராசி சிம்ம லக்ன பெண்கள் மேன்மை அடைகிறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு, சகல செல்வத்தை அடைகிறதுக்கு சிவன் வழிபாடும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் வழிபாடும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவன் வழிபாடு பண்றது பகல் நேரத்துல சிம்மராசி சிம்மலக்ன பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நன்றி.